வீடியோவில் ஒரு அழகான டியூப் கூட எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அடி போட்டு மேலே அஞ்சு லைன் போட்டிருக்கேன். ஃபுல் கூட வீடியோ போடணுன்னா வீடியோ லென்த்தாக போகும், அதனால் ஷார்ட்டாக போடலான்னு அடி போட்டு அஞ்சு லைன் மேலே போட்டிருக்கேன். அஞ்சே கால் அடியில் இருபது பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கூட வந்து பெருசாக போடணுன்னா இருபத்தி நாலு பீஸ் கட் பண்ணிக்கலாம், இல்லை இருபத்தி எட்டு பீஸ் கட் பண்ணிக்கலாம். முப்பத்தி ரெண்டு பீஸ் கட் பண்ணி ரெண்டு ரோலில் கூட போடலாம். அடி வந்து எட்டு லைன் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பெருசாக வேணும்னா பன்னெண்டு லைன் போட்டிருக்கேன். இதில் வந்து நாலு எட்டு அந்த மாதிரியான சீரீஸில் தான் வந்து ஒயர் கட் பண்ணணும். ஒத்தப்படையில் ஒயர் கட் பண்ணால் டியூப் கூட போட முடியாது. இதில் வந்து ஏணிப்படி ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி போடணும். ஏணிப்படி ஸ்டெப்புனா ஒரு லெவலாக கூட வந்து ரோ சுற்று ஒயர் வந்து ஒரு லெவலாக வரணும். அதுக்காக தான் நான் அஞ்சாவது லைனில் ஏணிப்படி ஸ்டெப் எப்படி போடுறதுன்னு காட்டியிருக்கேன். அடி போட்டு முடித்த உடனே முதல் லைன்லேயே ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு அப்புறம் லைனை ஆரம்பிச்சிங்கன்னா அது முடியும் போது அஞ்சாவது லைனில் எப்படி நம்ம லைனை க்ளோஸ் பண்ணணுமோ அதே போல் முதல் லைன்லேயும் க்ளோஸ் பண்ணணும். அந்த பேக் ஃபுல்லாகவே டியூப்பை ஜாயின் பண்ணுறதை தவிர்த்து சாதாவாக நாட் போடும்போது ஏணிப்படி ஸ்டெப் ஃபாலோ பண்ணி தான் போடணும். நீங்கள் இந்த கூடைக்கு ஒரு ரோல் வந்து கூடை மட்டும் போட முடியும். புடி போடுறதுக்கு இன்னொரு ரோல் வாங்கணும். மூணு ரோல் வாங்கினீங்கன்னா ஒரு டியூப் கூடையும் ஒரு சாதா கூடையும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ல லஞ்ச் பாக்ஸும் ஒரு வாட்டர் கேனும் வைக்கிற அளவுக்கு தான் கூடை வந்து ஒரு ரோல் கூட. ஒரு ரோலில் வந்து கூடை மட்டும்தான் வரும், புடி போடுறதுக்கு வராது. அதனால் மூணு ரோல் வாங்கினீங்கன்னா ரெண்டு கூடை அழகாக லஞ்ச் கூடை மாதிரி போட்டு வச்சுக்கலாம். டியூப் வந்து ஒரு ரோல் வரும், இல்லை ரெண்டு கூடையாக கூட டியூப் கூட போட்டு வச்சுக்கலாம்.
இப்போது ரெண்டு ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணி ஒரு முடிச்சு போட்டிருக்கேன். இப்போது ஒரு லைன் முடிஞ்சு போச்சு. மீண்டும் ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணி முடிச்சு போடணும். அது ஒரு வரிசை போடணும். ரெண்டு நாட்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டு வச்சுருக்கேன். முக்கோணம் ஷேப்பில் வரணும். இதை நல்லா பாருங்கள், முக்கோணம் ஷேப்பில் வருது. ரெண்டு ரெண்டு நாட்டை சேர்த்து ஒரு நாட் போடணும். இதுக்கு மேலே டியூப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நாலு ஒயரில் டியூப்பை சேர்க்கணும். ஒரே சைஸாக அளவாக டியூப் வந்து வெட்டி எடுத்துக்கணும்.
இப்போ ஃபஸ்ட்டில் இந்த ரெண்டு ஒயரில் டியூபை ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இப்போது மீண்டும் இதில் ஒரு டியூப் சொருகி இதில் ஒரு நாட் போடணும். இதில் ஒரு டியூப் சொருகி இதில் ஒரு நாட் போடணும். டியூபை ஒரே அளவாக வெட்டி வச்சுக்கோங்க. இப் மீண்டும் இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இந்த மாதிரி ஷேப்பில் வரணும். அடுத்து இந்த ரெண்டு நாட்லேயும் ரெண்டு ஒயர்லேயும் டியூபை சொருகணும். நாட் போட்டுக்கின்னு இப்போ இந்த ரெண்டு இல்லை ஒவ்வொன்றா போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த ஒயரில் டியூப் சொருகி இதில் முடிச்சு போட்டு நெக்ஸ்ட்டு இதில் டியூப் சொருகி மீண்டும் முடிச்சு போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ஒயரில் நாட் போட்டால் ஸ்கொயர் டைப்பில், ஸ்கொயர் வராது, இந்த மாதிரி வரும். ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடித்த பிறகு வீடியோவில் காட்டுறேன்.